சவூதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. ரியாத் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று கனமழை, பலத்த காற்று, ஆலங்கட்டி மழை, சாரல் மழை, மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்த நிலையில் தற்போது அங்கு கனமழை பெய்து வருகிறது. தலைநகர் ரியாத் பிராந்தியத்தின் பல்வேறு இடங்களில் தேசிய வானிலை ஆய்வு மையமானது சிவப்பு எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. இந்த கனமழையானது திங்கட்கிழமை வரை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ரியாத் மாகாணத்தில் இன்று பள்ளிகள் இயங்காது என கல்வித்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் வகுப்புகளானது ஆன்லைனில் நடத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ரியாத் பகுதியில் தலைநகர் சிட்டி மஜ்மா, தாடிக், மராத், அல்காட், சுல்ஃபியா, ஷக்ரா, ரூமா, தரியா, துர்மா மற்றும் அல்கார்ஜ் ஆகிய இடங்களில் மழை தொடரும் என்றும் கனமழை காரணமாக ரியாத் கிங் காலியத் விமான நிலையத்தில் சில விமானங்கள் நேற்று தடைபட்டது. நேற்று பிற்பகல் தீவிரமடைந்த மோசமான வானிலையானது ரியாத்தின் சில பகுதிகள் இன்றும் தொடரும் என கூறப்பட்டுள்ளது. இன்று மாலை வரை பல இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். குறிப்பாக வடக்கு எல்லையில் பல இடங்களில் மழை தற்போது பெய்து வருகிறது. சவுதி அரேபியாவில் நாளை கிழக்கு பகுதிகளில் இடிமின்னலுடன் மழை பெய்யும் என்றும் வெப்பநிலை கணிசமாக குறைந்து குளிர்ச்சியாக இருக்கும். சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் இந்த இடியுடன் கூடிய மழையானது வரும் நேரங்களில் சவுதி அரேபியாவில் பல இடங்களில் தாக்கலாம் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக மக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கடந்த வியாழன் முதல் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உருவான மழை மற்றும் காற்றானது திங்கட்கிழமை வரை தொடரும் என சவுதி அரேபியாவின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது குறித்து பொதுமக்களுக்கு வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில் அனைவரும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வேண்டும் என்றும் சவுதி அரேபியா குடிமை தற்காப்பு இயக்குநரகம் கூறியுள்ளது. வாகன ஓட்டிகள் சாலைகளில் கவனமாக செல்ல வேண்டும் என்றும் பள்ளத்தாக்குகள் மற்றும் அணைகள் இருக்கும் இடங்களுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.